அன்பார்ந்த காணொலி நேயர்களே, தொடர்ந்து எனது கருத்துக்களை கேட்டும் செவிமடுத்தும் விமர்சித்தும் பாராட்டு தெரிவித்தும் சந்தேகம் எழுப்பியும் எனக்கு ஊக்கப்படுத்தி வருகின்ற உற்சாகப்படுத்தி வருகின்ற பண்புசால் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சமீப காலமாக நீங்கள் எல்லாம் திருப்பி திருப்பி என்னிடம் ஒரு கேட்கின்ற ஒரு கேள்வி ஒன்று இப்போது உங்களுக்கு பதிலாக கூறுவது நியாயமாக இருக்கும் என்று கருதுகிறேன். மனிதன் வாழ்வதற்கு வாஸ்து சாஸ்திரம் அவசியமா, ஜோதிடம் அவசியமா என்று திரும்ப திரும்ப கேட்டு வருகிறீர்கள். ஜோதிடம் ஏன் அத்தோடு நிறுத்தி விடுகிறீர்கள்? கைரேகை, நியூமராலஜி என்று அழைக்கப்படுற எண் கணிதம், ஏன் நாடி ஜோதிடம், குரலி ஜோதிடம், பள்ளி ஜோதிடம், இப்படி எல்லா வகையாக இருந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் ஒன்றிலே நீங்கள் வேறுபாடு இருப்பதை நீங்கள் உணர வேண்டும். ஜோதிடம் என்பது நம்முடைய பிறப்பினால் நம்மளுக்கு வருவது, வாஸ்து சாஸ்திரம் என்பது நாம் உருவாக்குவது. ஆக பிறப்பினால் கிடைப்பது வாஸ்து ஜோதிடத்தை நாம் மறுப்பதில்லை. ஆனால் பிறப்பினை உருவாக்குகின்ற வாஸ்து சாஸ்திரத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் அது நியாயமாக இருக்கும். ஜோ ஜோதிட கருத்திலே கூட நான் ஒரு கருத்தை படித்தது உண்டு. ஜோதிடம் ஒரு மனிதனுக்கு ஜாதகம் பார்க்கும்போது இந்த ஜாதகத்தின் பலனை பற்றி யோசிக்கும் போது அவனுடைய வீடு, மனைவி, வாகனம் இந்த மூன்றையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கார்கள். அதிலே வாகனம் என்றால் முன்காலத்திலே குதிரைதான், அது வாகன தோஷம் பன்னெண்டு வருடம் என்று சொல்வார்கள். மனைவி தோஷம் முப்பத்தஞ்சு வருடம் என்று சொல்வார்கள். மனை தோஷம் முப்ப மூன்று தலைமுறையை பாதிக்கும், மூன்றாம் தலைமுறையை முற்றாக அழித்துவிடும் என்ற ஒரு கருத்து கூட உண்டு. அந்த அளவுக்கு இந்த வீட்டுக்கு முக்கியத்துவம் தந்திருக்கார்கள். எனவே ஜாதக கருத்துக்களை நாம் மறுப்பதில்லை. ஜாதகத்தை காட்டிலும் வாஸ்து சாஸ்திரத்துக்கு முக்கியத்துவம் தருகிறோம். ஏனால் வாஸ்து சாஸ்திரம் தான் மனிதனை உருவாக்குகிறது, பிறப்பை உருவாக்குகிறது, வாழ்க்கை தரத்தை உருவாக்குகிறது என்று சொல்கிறோம். ஜாதகத்தால் பிறந்த பிறப்பும் கூட அப்படி ஒரு சிறப்பான உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்திய ஜனாதிபதிகளிலே நமக்கு எப்போதும் நினைவில் நீங்காத இடம் பெற்றவர் அப்துல் கலாம் அவர்கள் தான். அதற்கு முன்னர் பின்னர் இருந்த ஜனாதிபதிகள் எல்லாம் பெயர் கூட நம்மளுக்கு மனதில் பதியவில்லை. அப்படி ஒரு சிறப்பு மிக்கவர். அவருடைய பிறப்பால், அவருடைய சக்தியால், அவருடைய சாமர்த்தியத்தால், அவருடைய அறிவால், அவருடைய அணுகுமுறையால், அவருடைய நல்லெண்ணத்தால் ஜனாதிபதி என்ற உச்சஸ்தானத்தை அடைந்து விட்டார்கள். அப்படி சென்ற ஜனாதிபதிகளை அமைந்து கூட அந்த ஜனாதிபதி மாளிகையில் இருந்த பிறகு அவரால் வேறு ஒன்றையும் உருவாக்க முடியவில்லை. அதற்கு முன் அணுவை உருவாக்கினார், மக்களை நேசித்தார், வாழ்க்கையை காற்றார், எல்லாவற்றையும் பலத்தையும் கடந்து வந்த இடத்துக்கு பிறகு அந்த ஜனாதிபதி மாளிகைக்கு சென்று குடியேறிய பிறகு அவரால் திரும்பித்தான் வர முடிந்தது. அதற்கு மேல் ஒரு படியை அவரால் எட்ட முடியாமல் போனதுக்கு காரணம் அந்த வாஸ்துனுடைய வலிமை அங்கு இல்லாமல் இருந்ததுதான். இது அதே போலத்தானே சேசன் என்ற ஒரு நபர் தேர்தல் கமிஷன் ஆணையராக வந்தபோது அதற்கு முன் தேர்தல் குறி திருத்தங்கள் குறித்து யாருக்கும் தெரியாத இருந்தவற்றையெல்லாம் தோண்டி எடுத்து உருவாக்கி தேர்தல் கமிஷனை பலப்படுத்தி தேர்தல் கமிஷனுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறது என்பதை மக்களுக்கு உணர்த்தி செயல்படுத்தினார்கள். ஆனாலும் கூட அந்த சேசன் அவர்கள் கூட அந்த இடத்துக்கு பின்னால் அவரால் உயர்வு பெற முடியாமல் போயிற்று. அதுவரை உயர்ந்து வந்தார்கள். அதுபோலவே எண்ணற்ற மனிதர்கள், ஏன் உதாரணமாக வானிலை அறிக்கையை பொறுத்தவரை ரமணன் அவர்களை கூட சொல்லலாம். அந்த ஸ்தானத்தில் அதற்கு முன் இருந்தவர்களையும் அதற்கு பின் இருப்பவர்களையும் நாம் நினைவிலே கொள்ள முடியவில்லை. அந்த ரமணன் மட்டும் எல்லோருக்கும் தெரிந்தவராக அந்த இடத்திலே வாழ்ந்து வந்தார்கள். இருந்தாலும் அந்த இடத்திற்கு பின்னால் அவருக்கு ஒரு உயர்வோ அவருக்கு ஒரு பெருமையோ கிட்டாமல் நின்று போயிற்று. எனவே இவையெல்லாம் ஜாதக கருத்தை, ஜாதக சக்தியை வாஸ்து சாஸ்திரம் சேர்ந்து இயக்கினால் தான் இயங்க முடியும். வாஸ்து சாஸ்திரம் பலவீனம் அடைந்தால் ஜாதகத்திறன் ப-, பலவீனப்பட்டு போகிறது என்பதை சுட்டிக்காட்டி இந்த உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அது எனவே அதனால் தான் எல்லா இடங்களிலும் ப-, நாம் பார்க்கின்ற இடங்கள் எல்லாம் ஒரு ஒவ்வொரு ஊரிலும் ஊருக்கு தகுந்த மரபு குணம் என்றெல்லாம் சொல்லுகிறோம். விஞ்ஞானத்தை ஜீன் என்று அழைக்கிறோம். ஆனால் இவையெல்லாம் வாஸ்து சாஸ்திரம் வழி வந்ததுதான். அதனால்தான் தமிழ்நாட்டுக்காரருடைய குணம் வேறாக, கேரளத்துக்கு குணம் வேறாக, கர்நாடகத்துக்கு குணம் வேறாக இருப்பதெல்லாம் அந்தந்த ஊரின் மண்ணின் தன்மையை, நிலத்தின் தன்மையை ஏற்று வருவதுதான். எனவே வாஸ்து சாஸ்திரம் ஜன மக்களை நமக்கு உருவ நம்மை உருவாக்குவதற்கு உபயோகமாகும். ஜாதகம் நாம் உணர்ந்து கொள்வதற்கு மட்டுமே பயன்படும் என்று கூறி இந்த வேறுபாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், உணர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.